Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம சங்கடகர சதுர்த்தி அன்று வெற்றிலையில் இந்த இரண்டு பொருளை வைத்து வழிபட்டால் விநாயகர் அருளால் தொழில் லாபம் பணவரவு பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயக பெருமானை நம்ம ஏதாவது ஒரு வழியில் வந்து நீங்கள் வழிபட்டாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சங்கடங்களையும் போக்கி விடுவார் விநாயக பெருமான். அப்படி ஒரு வழிபாடு பரிகாரம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் வெற்றிலையில் செய்ய போகிறோம். வெற்றிலையில் செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரமும் உங்களுக்கு நிச்சயம் வெற்றியை தான் கொடுக்கும். இந்த வெற்றிலையில் நம்ம சொல்கிற இந்த இரண்டு பொருளை வச்சு நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக தொழில் வளர்ச்சி, தொழில் லாபம் வந்து அதிகரிக்கும். அதே போல் உங்கள் வீட்டில் பணவரவு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அது எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திக்கும் நம்ம சேனலில் தொடர்ந்து நிறைய பதிவுகள், பரிகாரங்கள், வழிபாடுகள் வந்து போட்டுக்கிட்டு தான் இருக்கும். அதே போல் இந்த சங்கடகர சதுர்த்திக்கும் ஒரு அற்புதமான எளிமையான பரிகாரத்தை பார்க்கலாம். இந்த மாதம் ஜூன் 14ஆம் தேதி சனிக்கிழமை இந்த சங்கடகர சதுர்த்தி வந்து வருகின்றது. அன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் வந்து விநாயகருக்கு விரதம் இருந்தும் வழிபடலாம். விரதம் இல்லாமல் நீங்கள் அந்த சைவமாக உணவை எடுத்துக்கொண்டும் நீங்கள் வந்து வழிபடலாம். விநாயகர் கோவில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா அங்கு மாலை நேரத்தில் தான் பூஜை வந்து நடக்கும். சங்கடகர சதுர்த்தி அப்படின்னாலே அந்த மாலையில் தான் விநாயகர் வழிபாடு சந்திரன் வரக்கூடிய நேரத்தில் தான் நடக்கும். அதை பற்றியும் நம்ம வந்து ஏற்கனவே ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். எதற்காக சந்திர தரிசனம் பெற்று அதுக்கப்புறமா விநாயகருக்கு வழிபாடு வந்து செய்கிறாங்க அப்படின்றத பற்றி அதை வந்து நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன், அதை போய் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த அற்புதமான சங்கடகர சதுர்த்தி அன்று நம்ம வீட்டிலையே எளிமையாக, இது வந்து உங்களால் கோவிலுக்கு போக முடியல, எதுவுமே பண்ண முடியல அப்படின்னா நம்ம வீட்டிலேயே எளிமையாக விநாயகர் படம் இருக்கும், அதுக்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நம்ம சொல்கிற இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இதை வந்து எதை எதுக்கு செய்யலாம் அப்படின்னா, உங்கள் தொழிலில் தொடர்ந்து நஷ்டமாகவே இருக்குது, எவ்வளவோ முதலீடு வந்து செஞ்சும் அதில் வந்து எந்த ஒரு சொல்லிக்கிற மாதிரி லாபமே வரலை அப்படின்றவங்க செய்யலாம். சின்ன கடையாக இருந்தாலும் என்னை வந்து இந்த வாடிக்கையாளர்கள் வந்து வரமாட்டேங்கிறாங்க, தொழில் வந்து ரொம்ப நஷ்டத்தில் போயிருக்கு அப்படின்னாலும் நீங்களும் இதை வந்து தாராளமாக செய்யலாம். அதே போல் எங்கள் வீட்டில் பணம் வரவே கிடையாது, வருமானமே அதிகரிக்க மாட்டேங்குது, பணம் வந்து வந்தாலுமே அதுக்கு ஏதாவது ஒரு விரைய செலவாயிருது அப்படின்றவங்களும் இதை தாராளமாக செய்யுங்க. இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவை கொடுக்கும் இந்த அற்புதமான இந்த பரிகாரம். இதை வந்து சங்கடகர சதுர்த்தி அன்று மாலை நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வந்து செய்ய வேண்டும். பூஜை அறையில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை வணங்கி ஒரு தீபம், அகல் விளக்கில் சின்னதாக ஒரு தீபம் வந்து ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். ஓம் கம் கணபதியே நமக அப்படின்ற அந்த மந்திரத்தை வந்து ஒரு 7 முறை வந்து சொல்லி கொள்ளுங்கள். விநாயகருக்கு பிரசாதமாக 2 வாழைப்பழம் கூட நீங்கள் வந்து வைக்கலாம். வெற்றிலை பாக்கு வைத்து வழிபடலாம், அல்லது பால் ஒரு டம்ளர் பால் வச்சு நீங்கள் வந்து வழிபடலாம். டைமண்ட் கல்கண்டு வச்சு வழிபடலாம். ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வந்து நம்ம சுவாமிக்கு வந்து படைக்கணும் ஏதாவது பூஜை செய்யும் பொழுது.
இப்போது இதுக்கு தேவையானது ஒரே ஒரு வெற்றிலை. அந்த வெற்றிலையை சுத்தமாக கழுவிட்டு தொடச்சி வச்சுருங்க. அதில் எந்த ஒரு அழுகலோ கிளிசலோ வந்து இருக்கக்கூடாது. அந்த வெற்றிலையில் நீங்கள் நம்ம சொல்லக்கூடிய அந்த இரண்டு பொருள் வைக்கணும் அப்படின்னு சொன்னோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை கற்பூரமும் இரண்டே இரண்டு ஏலக்காயும். இந்த இரண்டு பொருட்களையும் சேர்த்து வைக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு அற்புதமான சக்தி வந்து ஏற்படும். லட்சுமி கடாட்சத்தை கொண்டு வரும். அதே போல் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்யும் இந்த இரண்டு பொருட்களும் சேரும் பொழுது. அதுவும் வெற்றிலையோடு நீங்கள் வந்து இந்த இரண்டு பொருளையும் வச்சு இந்த விநாயக பெருமான் முன்னாடி நீங்கள் வந்து வழிபடும் பொழுது நிச்சயம் அது வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த ரெண்டு ஏலக்காயும் ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரத்தையும் வச்சு அந்த வெற்றிலையை நல்லா மடக்கிக்கிறங்க. மடக்கிட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, ஒரு மஞ்சள் அல்லது பச்சை நிற நூலால் அந்த வெற்றிலையை வந்து கட்டிடுங்க. ரொம்ப டைட்டாக போட்டு கட்டாதீங்க, அது வந்து வெற்றிலை வந்து கிழிந்து விடும். லேசாக மெதுவாக அந்த சுருட்டுறது வந்து அந்த ஏலக்காயெல்லாம் கீழே விழுகாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து சுருட்டி வைக்கிறோம். இந்த மாதிரி கட்டிட்டு ஒரு பிளேட்டில் வச்சு விநாயக பெருமானை நல்லா வழிபடுங்க. தொழிலில் பிரச்சனை இருக்குது, நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துலையுமே இதை தாராளமாக செய்யலாம், அல்லது வீட்டிலையுமே செய்யலாம். அந்த தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து நீங்கணும், கடையில் வந்து நிறைய வாடிக்கையாளர் வரணும், கடையில் நல்ல லாபம் வந்து எனக்கு வரணும், அதே போல் வீட்டில் பண வரவு வருமானம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு விநாயக பெருமானை வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த சங்கடகர சதுர்த்தி என்று நீங்கள் விநாயகரை இந்த மாதிரி வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து சங்கடங்களையும் போக்கி விடுவார் விநாயக பெருமான். இதை வந்து கொஞ்சம் நேரம் வந்து ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ அந்த இடத்துல இருக்கட்டும். அதுக்கப்புறமா அந்த விநாயகர் படத்து கீழே வச்சுருங்க. அதுக்கு தீப தூப ஆராதனைகள் வந்து காண்பீங்க. அதுக்கப்புறம் இதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வீட்டில் செஞ்சுருக்கீங்க அப்படின்னா வீட்டில் பணம் வைக்கிற இடம் அதை வந்து அங்கே கொண்டு போய் நீங்கள் வச்சுருங்க. இதே தொழில் பண்ணுற இடத்துல இருந்து செய்கிறீங்க அப்படின்னா அந்த கல்லாவில் நீங்கள் வந்து வச்சுருங்க. இது வந்து இருக்கின்ற இடத்தில் நிச்சயமாக நீங்களே ஒரு மாற்றத்தை வந்து பார்ப்பீங்க. உங்கள் தொழிலில் வளர்ச்சி அதிகமாக இருக்கும், பணவரவு வீட்டில் அதிகமாக இருக்கும். இந்த மூன்று பொருட்கள்லையுமே லக்ஷ்மி தேவி வாசம் செய்கிறாள். அதனால் இது இருக்கின்ற இடத்தில் செல்வத்திற்கு எந்த குறையும் இருக்காது. அதுவும் சங்கடகர சதுர்த்தி அன்று இதை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த வெற்றிலை அப்படின்றது விநாயகருக்கு உகந்த ஒரு பொருள். அதனால் விநாயக பெருமான் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை வந்து தாராளமாக செய்து கொடுப்பார். இது ஒரு அற்புதமான எளிமையான பரிகாரம். இந்த சங்கடகர சதுர்த்திக்கு செஞ்சு பாருங்க. அடுத்த சங்கடகர சதுர்த்திக்கு இந்த வெற்றிலை வந்து வாடி போயிடும். அதனால் அதை எடுத்துட்டு இந்த பச்சை கற்பூரம் வந்து கரைஞ்சு போயிடும். அதனால் நீங்கள் அந்த ரெண்டு ஏலக்காயை அப்படியே மறுபடியும் ஒரு வெற்றிலை அந்த பச்சை கற்பூரம் வச்சு திரும்ப கட்டி நீங்கள் இதே போல் செய்யுங்க. ஒரு ஒரு சங்கடகர சதுர்த்திக்குமே இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயம் நீங்களே எதிர்பார்க்காத அந்த தொழில் வளர்ச்சியையும் வீட்டில் அந்த பண வரவையும் உங்களுக்கு வந்து வாரி வழங்குவார் விநாயக பெருமான். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும் விநாயகரின் அருளால். இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.